ஆயிரத்தி எழுநூறு வார்த்தைகள் அறிந்ததற்காக கின்னஸ் உலக சாதனைகளில் இடம் பிடித்தது பக் என்ற கிளி. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மே முப்பத்தி ஓராம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக கிளி நாள் வந்து கொண்டாடப்படுகிறதாம். உலகளவில் வந்து கிளி இனங்களை வந்து பாதுகாப்பதற்காகவும் காடுகளில் வந்து கிளிகள் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்கள் மற்றது வந்து சவால்களை வந்து தணிக்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த உலக கிளி வந்து அறக்கட்டளை எனும் அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த நாளை ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்து நிறுவியதுடன் முதன் முதலாக உலக கிளிகள் நாளையும் வந்து கொண்டாடப்படுகிறதாம். கிளிகளின் வாழ்விடம் மற்றது வந்து சுற்றுச்சூழல் அமைப்பை வந்து பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை தான் இந்த நாள் வந்து நினைவூட்டுகிறதாம். அழிந்து வரக்கூடிய இந்த உயிரினங்களை வந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வந்து பொதுமக்களை வந்து இந்த நாள் ஊக்குவிக்கிறதாகவும் கூறப்படுகிறதாம். கிளிகள் இருந்ததற்கான முதல் எழுத்துப்பூர்வ சான்று பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு முன் ஆயிரம் ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதா. கிளி வந்து சித்தாசிடே குடும்பத்தை சேர்ந்த பறவையாக இருக்கிறதா. கிளிகளை வந்து சுமார் எண்பத்தி ஆறு இனங்களை வந்து சார்ந்த முன்னூற்றி எழுபத்தி இரண்டு வகைகள் வந்து இருக்கிறதா. கிளிகள் வந்து நாற்பது முதல் எண்பது ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட நீண்ட ஆயுட்காலம் கொண்டவைன்னு சொல்லலாம். கிளியின் சராசரி ஆயுட்காலத்தை வந்து கணிப்பது மிகவும் கடினம். பொதுவாக கிளி எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அவ்வளவு நீண்ட ஆயுள் காலம் வந்து கொண்டதாகவும் இருக்கிறதாம். ஆபிரிக்கா சாம்பல் கிளிகள் பார்த்தீங்கன்னா நாற்பது முதல் அறுபது ஆண்டுகள் வரை வந்து வாழுமாம். அதே நேரத்தில் நடுத்தர அளவிலான கிளிகள் பொதுவாக பதினஞ்சு முதல் இருபது ஆண்டுகள் வரை வாழ்கிறதாம். உலகின் மிக பழமையான கிளி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இறந்த வந்த காக்டூ எனும் வந்து கிளியாக இருக்கிறதாம். இந்த கிளி வந்து இறக்கும் போது அதன் வயது பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூன்றாம். செல்ல பிராணியாக வீடுகளில் வந்து வளர்க்கப்படும் கிளிகள் காட்டிலே இருக்கும் கிளிகளை விட நீண்ட காலம் வந்து வாழ்கிறதுன்னே சொல்லலாம். உலகின் மிகப்பெரிய கிளி இனமான வந்து காகப்போ கிளிகள் வந்து ஒன்பது பவுண்டு எடையும் இரண்டு அடி நீளமும் வந்து வளரக்கூடியவையாம். இந்த கிளியால் வந்து பறக்க முடியாதுன்னு சொன்னாலும் மரங்களில் வந்து குதித்து ஏறுவதில் ஒரு வல்லமை கொண்டதாக இருக்கிறதாம். இந்த கிளிகளின் சராசரி ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா அறுபது முதல் எண்பது ஆண்டுகளாக இருக்கிறதா. காகப்போ வகை கிளி வந்து நியூசிலாந்தில் மட்டும்தான் அதிக அளவில் வந்து இருக்கிறதாம். பொதுவாக இது வந்து பார்த்தீங்கன்னா மரப்பொந்துகளில் வாழக்கூடியதாக இருக்கிறதாம். கிளிகளுக்கு ஒவ்வொரு காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு விரல்களும் ஒரு வளைந்த அழகும் வந்து இருக்குமாம். அதாவது பயிற்சி அளித்தால் மனிதர்கள் பேசும் வார்த்தைகளை உச்சரிக்கும் திறன் கொண்டவை தான் இந்த கிளிகள். பேசும் கிளிகள் இருந்ததற்கான முதல் சான்று வந்து கிறிஸ்துக்கு முன் ஐநூறுல வந்து பெர்சியாவில் காணப்படுகிறதாம். ஆண் ஆப்பிரிக்க சாம்பல் கிளிகள் வந்து மனிதர்களின் பேச்சை வந்து புரிந்து கொள்வதில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதாம். இந்த கிளிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலான வார்த்தைகள் மற்றது வாக்கியங்களையும் வந்து பேசும் திறன் கொண்டவையாக இருக்கிறதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுல தான் பக் என்ற கிளி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு வார்த்தைகள் வரை அறிந்ததற்காக கின்னஸ் உலக சாதனைகளில் வந்து இடம் பிடித்தது என்பதையும் இங்கே வந்து நாம கவனத்தில் கொள்ளலாம். கிளிகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் கொண்டவை. ஒளிமயமான பச்சை, நீலம், சிவப்பு மற்றது மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு நிறங்களையும் கிளிகள் வந்து இருக்கிறது. கிளிகள் அழகானவை மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கும் வந்து இன்றியமையாதவை. கிளியானது ஆண்டுக்கு ஒரு முட்டை மட்டுமே இடும் என்பது இங்கு வந்து கவனிக்கத்தக்கது. மிகவும் புத்திசாலித்தனமான பறவை இனங்களில் கிளிகள் இடம்பெறுகிறதுன்னே சொல்லலாம். ஆப்பிரிக்க சாம்பல் கிளிகள் வந்து பகுத்தறிவும் சொற்களஞ்சியம் பெறுதல் மற்றது வந்து உணர்ச்சி வெளிப்பாடு ஆகியவற்றில் வந்து திறன் கொண்டவையாகவும் இருக்கிறது. அமேசான் கிளிகள் வந்து பல்குரல் மற்றது வந்து சமூக நுண்ணறிவுக்காக வந்து கொண்டாடப்படுகின்றதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.